அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஜோசப் விஜய் அவர்களை பங்கம் செய்த சீமான், கொதிக்கும் விஜய் ஆதரவாளர்கள், அண்ணாமலை இல்லா தமிழகம், தள்ளாடும் தமிழகம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன சீமான் சார் இப்படி பொதுமக்கள் இருக்கக்கூடிய சமயத்துல இப்படி பேசி நம்முடைய தளபதியை அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில, அணிலே அணிலே ஓரமாய் போய் விளையாடு, எப்ப பாரு உங்களுக்கு தளபதி தளபதி தளபதி, டிவிகே டிவிகே டிவிகே, இதை தவிர ஒரு ஆணி உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் நம்முடைய விஜய் அவர்களையும் விஜயினுடைய ஆதரவாளர்களையும் பயங்கரமா கிண்டல் செய்திருக்கக்கூடிய வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வெளியாகி ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களையும் பயங்கரமான அளவுக்கு கடுப்பை வந்து ஏத்தி விட்டுருக்கு. இரண்டாவது விஷயம், தமிழகத்துல எங்கப்பா இரண்டாவது விஷயம் தமிழகத்துல எங்கப்பா எதிர்கட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தமிழக அரசியல் வட்டாரத்துல அண்ணாமலை அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடிய சமயத்துல திமுக என்ன அட்டூழியங்களை பண்ணாலும் என்ன கோல்மால் வேலைகளை பண்ணாலும் உடனடியாக அதற்கு எதிர்கருத்தை தெரிவிக்கக்கூடிய அண்ணாமலை இல்லாத காலகட்டத்தில் பாருங்க, தூய்மை பணியாளர்களுக்கு கூட நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கொதித்தெழுந்து அவர்களுடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், சீமான் விசஸ் விஜய். தொடர்ந்து சீமான் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் இடையில, விஜயினுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையில முட்டல் மோதல் போக்கு தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்துட்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். முதல்ல விஜய் அவர்களை எப்படியாவது அவருடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வரலான்னு முயற்சி செய்த சீமான் அவர்கள் அதற்கு விஜய் வந்து முட்டுக்கட்டை போட்டதுக்கு பிறகு தொடர்ந்து எந்த மேடை கிடைத்தாலும் விஜய் அவர்களையும் விஜயினுடைய ஆதரவாளர்களையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அதே போலதான் இப்ப ரீசெண்டா ஒரு மேடையில எந்த அளவுக்கு கேவலமா படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன்.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சுக்கிட்டே இருக்கு, அது முளைச்சுக்கிட்டே இருக்கு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி.
டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதின்னு கேக்குது. அப்படி கத்த.
சீமான் ஒரு தளபதி அப்படின்னு கூட பார்க்காம அத்துணை விஜய் ஆதரவாளர்களையும் விஜயினுடைய ரசிகர்களையும் அணில் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அப்படின்லாம் சொல்லி பங்கம் படுத்துறீங்களே, ஏன்னா உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய மனக்குமுறல் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜயினுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கதறிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல இன்னொரு பக்கம் சீமானினுடைய தம்பிகள்லாம் இந்த வீடியோ பயங்கரமா வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. யாரும் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் சீமான் அவர்களுக்கும் நம்முடைய விஜய் அவர்களுக்கும் இடையில முட்டல் மோதல் போக்கு பயங்கரமா உருவாகி இருக்கு. இரண்டாவது விஷயம், அண்ணாமலை தமிழக அரசியல் வட்டாரத்துல அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அப்படின்ற மாதிரி இடைப்பட்ட காலங்கள்ல தமிழகத்துல எங்கெங்க எதிர்கட்சி இருக்கா இல்லையா, ஏன் திமுகவை பத்தி யாரும் கேள்வி கேட்கவே மறுக்கிறாங்க, அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்திருந்த அண்ணாமலை அவர்களும் இப்ப தலைமை பதவியிலிருந்து தூக்கி தூக்கப்பட்டதற்கு பிறகு அவர் பேசுறதே மறுக்கிறாரு. பத்து நாட்களுக்கு பதினஞ்சு நாட்களா தூய்மை பணியாளர்கள் போட்டி போராடிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தா என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து அவங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் தமிழக அரசியல் வட்டாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கு சரியான சம்பட்டி அடியை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். திமுக இருக்கக்கூடிய உங்களுடைய ஊழல் பட்டியலை ஒவ்வொன்றா வெளியிட்டு இருந்தாரு. மெகா ஊழலை ஒவ்வொன்றா வெளியிட்டு யாரா அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பயப்படக்கூடிய அளவுக்கு திமுக இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் கூட அண்ணாமலையினுடைய பெயரை கேட்டா பயங்கரமா பயப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருந்தாரு. ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட உடனடியா அண்ணாமலை கிட்ட இருந்து என்ன கருத்து தமிழகத்துக்கு தமிழக அரசியல் வட்டாரத்துல பதியப்படும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணாமலை இல்லாத ஒரு தமிழக அரசியல் களம் மிகப்பெரிய அளவுக்கு சோர்வடைந்து காணப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இது அவங்களினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் அரசியல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி பாணி இருக்கு. பட் மக்களுக்கு தேவையான உண்மையான பல்வேறு விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததன் காரணமாக தான் அண்ணாமலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு கூட்டம் உருவாகி இருக்கு. எதுக்கு எது எடுத்தாலும் நெத்தி அடி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நேருக்கு நேரா அவங்களை கையாளக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை அண்ணாமலை கிட்ட இருக்கு. தொடர்ந்து அதனாலே தமிழக அரசியல் வட்டாரத்துல திமுகவுக்கு மிகப்பெரிய எதிரியா, மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அண்ணாமலை விளங்கியிருந்தார். இங்க இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடியை அண்ணாமலை கொடுத்திருந்தார். பட் இந்த ஒரு காலகட்டத்துல அண்ணாமலை இல்லாத ஒரு தமிழகம் அரசியல் வட்டாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது அப்படின்றத மட்டும் எந்த சூழலையும் நம்ம மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.